சுற்றி திரியும் ரிதன்யா ஆத்மா என்ன செய்தது தெரியுமா? திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை சேர்ந்த புதுமண பெண் ரிதன்யாவோட தற்கொலை வழக்குல கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி மற்றும் மாமியார் சித்ரா தேவின்னு எல்லோருடைய ஜாமீனையும் தள்ளுபடி செய்திருக்காங்க திருப்பூர் முதன்மை நீதிமன்றம். பிசிக்கலி, மென்டலி, பினான்சியலி பல துன்புறுத்தலுக்கு ஆளான ரிதன்யா பேசிக்காவே தைரியமான பொண்ணுனாலும் தற்கொலை செய்துகிட்டது பெரிய சோகத்தோட உச்சம். 300 பவுன் நகை, ஒரு லக்ஸுரி காருன்னு பல கோடிகளை கொட்டி ஆடம்பரமா கல்யாணம் நடந்தாலும் ரிதன்யா சிங்கிளா புகுந்த வீட்டுக்குள்ள போய் பட்ட கஷ்டம் எல்லாம் ரொம்பவே மோசம். இப்படிப்பட்ட நிலையில ரிதன்யாவோட ஆத்மா கவின் குடும்பத்தை பழிவாங்க காத்திருக்கிறதா பேசியிருக்காங்க ரஜினி அம்மா. இவங்கள பத்தி தெரியாதவங்களே கிடையாது. அவங்க பேசும்போது அற்ப ஆயுசுல போன ரிதன்யாவோட ஆத்மா சுத்திக்கிட்டு இருக்கு. கணவன், மாமனார், மாமியார பழிவாங்க காத்திருக்கு. அவங்க குடும்பம் தழைக்காது. ரிதன்யாவோட ஆத்மா அவரோட உடலை விட்டு போனாலும் கடவுள் சொல்ற நேரத்துல தான் அது இந்த பூமியை விட்டு போகும்னு பேசியிருக்காங்க. நாங்க மூட நம்பிக்கைகளை ஆதரிக்கல, வெறும் இது ஒரு தகவல் பரிமாற்றம் தான். அதே மாதிரி தற்கொலை எந்த பிரச்சனைக்கும் தீர்வு கிடையாது.